Hello, town முழுக்க யாரோ ரொம்ப நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, உண்மையிலேயே அவங்க ஒரு சூப்பர் ஹீரோவா தான் இருக்கணும்.
நானா? <laughs> என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எதுக்கு ரகசிய அடையாளம்?
என்னது சூப்பர் ஹீரோவா? என்ன கேட்டா அறிவாளி வேணும்னு சொல்லுவேன்.
ஆஹா, இல்ல, என்ன இதுல இழுக்காதீங்க.
என்னோட கைண்ட்னஸ் மிஷினை யூஸ் பண்ணி நான் தெருவுல போகும்போது மக்கள் எல்லாரையும் என்னால ஆச்சரியப்படுத்த முடியுது.
ஹே, என்னோட வெஜிடபிள்ஸ்!
அதை விட பெஸ்டானது என்னன்னா, அது அவங்க நாட்களை பெஸ்டா மாத்துறது இந்த கெரோப்பி தான் உங்களுக்கு தெரியாது. இதுதான் ஒரு கேப்டனோட உண்மையான மரியாதை.
கைண்ட்னஸ் மிஷனோட டிசைனரை நான் கொஞ்சம் ஷார்ட் கட்ஸா எடுத்திருக்கலாம். அதுல அதிக அளவுக்கு புரோட்டோமீட்டர்ஸையும் சேர்த்திருக்கலாம், சேர்க்காமலும் இருக்கலாம். நான் என்னோட ஜெட் பேக்கை எடுத்துட்டு வரேன்.
எஸ் சார், உங்க நாட்களை சிறந்ததாக்குறத விட சிறந்த ஃபீலிங்ஸ் வேற எதுவுமே இல்ல. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
கேப்டன் கைண்ட்னஸ், உங்களோட வேலை இங்க முடிஞ்சது. உங்களுக்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்க டவுனுக்காக நீங்க எவ்வளவோ விஷயங்களை செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
சபதமா? நான் எந்த சபதமும் எடுக்கலையே. ஆனா எனக்கு அது சந்தோஷம்.
ஆ, இல்ல, நாங்க நல்லா தான் இருக்கோம். இந்த மிஷன் இதோட முடியுது.
அப்ப சரி விடுங்க. கேப்டன் கைண்ட்னஸ், இப்ப நான் கிளம்புறேன்.
எனக்கு கெரோப்பிய ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த காலியான தட்டை வச்சு எப்படி நான் போச்சு அந்த பெரிய விளையாட்டுக்கு தயார்படுத்துவேன்?
<laughs> எல்லாரும் கஃபேக்கு என் கூட வாங்க, அங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஹே பசங்களா, அடுத்த வாட்டி ஸ்கூலுக்கு புது ஸ்டூடெண்ட் சேர்ந்தாலோ இல்ல புதுசா யாராவது ஊருக்கு வந்தாலோ என்ன மாதிரி சூப்பர் ஹீரோவா இருந்து மாற்றங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அதனால கைண்ட்னஸ பொறுத்தவரை நம்ம மனசுல நினைக்கிறதுல தான் இருக்கு. அது இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
அப்புறம் அவ்வளவுதான், கட். நல்ல வேலை பண்ண கேப்டன்.
கள்ளக்கெட்ட கேரோப்பி, உன்னோட மாறு எனக்கு பிடிச்சிருக்கு. அடக்கடவுளே, ஒரு ரகசியத்துக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு.
ஆ, நீங்க எல்லாம் இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? வீட்டுக்கு போங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.